வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இபிஎஸ் கட்சியின் தலைமை முடிவை எடுக்க வேண்டாம் என மூத்த புள்ளிகள் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் நடந்து வரும் உட் உட்கட்சி பூசல்களை அடுத்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கும் அதிமுகவின் தோல்வியை எப்படி சரி செய்ய போகிறார்கள் அதிமுகவின் தலைவர்கள் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது தொண்டர்கள் மத்தியில். ஏனென்றால் தற்பொழுது நம்முடைய எடப்பாடி பழனிசாமி பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவின் பொதுச் செயலாளராக திகழ்ந்து வருகிறார். அடுத்த கட்டமாக இன்னொரு தேர்தல் வந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்து இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தோ இடைத்தேர்தல் வந்து வரப்போகிறது. அதில் அதிமுக எவ்வாறு களம் காண்க போகிறது, அந்த ஒரு தேர்தலில் அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்குமா அப்படின்ற பேச்சுக்கள் அடுத்ததாக எழுப்பப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து தோல்வியை எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக சந்தித்து வரும் நிலைமையில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கப் போகிறது? அனைவரும் ஒன்று திரண்டு வெற்றியை பதிக்கப் போகிறார்களா, இல்லை மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தனிச்சையாக நின்று தோல்வியை பெறப்போகிறார்களா அப்படின்ற பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்களில் பூதாங்கரமாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் மூத்த தலைவர்களெல்லாம் ஒரு பக்கம் எதிர்ப்பலைகளை போர்க்கொடிகளையும் தூக்கி கொண்டிருக்கும் சூழலை தற்பொழுது அடுத்த கட்டமாக தலைமையில் பல குழப்பங்களும் நீடித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது கூறியிருந்தார், அதிமுகவில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வெற்றியை படைக்கும் என்று வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் செய்தியாளர்கள், அதாவது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து வந்து கூறியிருந்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், அவர் பெரும் விதத்தில் ஒரு பிளானை வைத்துக் கொண்டுதான் இதை கூறுகிறார் என்று பேசிகளும் அரசியல் வட்டாரங்களிலும் அதிமுக வட்டாரங்களிலும் பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண்பித்து வருகிறோம். இந்த ஒரு சூழலில் நம்மளுடைய செங்கோட்டையன், வேலுமணி போன்ற தலைவர்களெல்லாம் ஒரு சில கருத்துக்களை அடுக்கடுக்காக முன்வைக்கும் நிலைமையில் அவர்களுடைய கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி ஏற்று நடப்பாரா அப்படின்றது தெரியப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று முன்னாள் முதல்வராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அறிக்கை ஒன்றினை வந்து வெளியிட்டிருந்தார். ஆனால் அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருந்த வாசகமானது என்னவென்றால், இனி சமாதானம் சொல்லி தோல்விக்கு தொண்டர்களை பழிவாங்குவது பாவம் காரியம் என வார்த்தைகள் அதில் இடம்பெற்றிருந்ததாகவும், இதில் இந்த ஒரு வார்த்தையில் இபிஎஸ்ஐ மட்டம் தட்டி வகையில் அவர் எதுவும் செய்ய வேண்டாம் என்பது போலான குறிப்புகள் அதில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் இதை இபிஎஸ்ஐ குத்தி காட்டவே ஓபிஎஸ் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள் என்ற பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுகிறது. இதனால ஓபிஎஸ் சொல்லியிருக்கக்கூடிய தகவலை எடப்பாடி ஏற்று எதுவும் செய்யாமல் இருப்பாரா, இல்லை ஒன்றுபடக்கூடிய செயலில் ஈடுபட போகிறாரா அப்படின்ற பேச்சுக்கள் அதிகமாகவே ஒலித்து கொண்டிருப்பதை நாம் காண்பித்து வருகிறோம். இதனால் நம்ம பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் என்ன நடக்கப் போகிறது என்பது நமக்கு தெரிய வரும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.